காவிரி பாசன மாவட்டங்களில் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக நெல் விளைச்சல் வீழ்ச்சி அடைந்துள்ள நிலையில் உழவர்களுக்கு காப்பீடு பெற்றுத்தர வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கடந்த காலங்களைப் போல் இல்லாமல் நெற்பயிர் பாதிப்புகளை கணக்கெடுத்து உழவர்களுக்கு உரிய இழப்பீட்டை காப்பீட்டு நிறுவனங்கள் வழங்குவதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காவிரி பாசன மாவட்டங்களில் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக நடப்பாண்டிலும் சம்பா மற்றும் தாளடி பருவ நெல் விளைச்சல் கடுமையாக வீழ்ச்சி அடைந்திருப்பதாக கூறியுள்ளார். வழக்கமாக கிடைக்க வேண்டிய மகசூலை விட 60 விழுக்காடு வரை குறைவான மகசூல் மட்டுமே கிடைத்திருக்கும் நிலையில் உழவர்களின் துயரை துடைக்க தமிழக அரசு இப்போது வரை எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாதது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். சம்பா மற்றும் தாளடி பருவத்தில் ஏக்கருக்கு 24 குவிண்டால் வரை மகசூல் கிடைக்கும். அவ்வாறு கிடைத்தால் தமிழ்நாடு அரசு வழங்கும் கொள்முதல் விலைப்படி ஏக்கருக்கு அதிகபட்சமாக ரூபாய் 58,800 வரை வருமானம் கிடைக்கும். ஆனால் இம்முறை அடுத்தடுத்து ஏற்பட்ட பாதிப்புகளால் ஏக்கருக்கு 9 குவிண்டால் முதல் 15 குவிண்டால் வரை மட்டுமே விளைச்சல் கிடைத்துள்ளது. இதன் மூலம் ரூபாய் 22,050 முதல் ரூபாய் 36,750 வரை மட்டும்தான் வருமானம் கிடைக்கும். இது போதுமானதல்ல. ஒரு ஏக்கரில் நெல் சாகுபடி செய்ய ரூபாய் 40,000 வரை செலவாகிறது. தமிழக அரசு வழங்கும் கொள்முதல் விலை மிகவும் குறைவாகும். இத்தகைய சூழலில் ஏக்கருக்கு 24 குவிண்டால் விளைச்சல் கிடைத்தால் மட்டுமே ஓரளவு லாபம் கிடைக்கும். ஆனால் இப்போது விளைச்சல் குறைந்து விட்டதால் உழவர்களால் சாகுபடி செலவில் பாதியை கூட எடுக்க முடியவில்லை. இயல்பாக கிடைக்கக்கூடிய வருமானத்தில் கிட்டத்தட்ட 3இல் 2 பங்கு, அதாவது ரூபாய் 35,000 வரை இழப்பு ஏற்படும். இதை உழவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. சம்பா மற்றும் தாளடி பருவத்தில் நெல் விளைச்சல் குறைந்ததற்கு உழவர்கள் எந்த வகையிலும் காரணம் அல்ல. நவம்பர் மாதத்தில் சம்பா மற்றும் தாளடி நடவு தொடங்கியதில் இருந்து ஜனவரி வரை 3 முறை கடுமையான மழை பெய்து நெற்பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்கின. இதில் பயிர்கள் அழுகாமல் தப்பித்து விட்டாலும் நெல்மணிகள் உதிர்ந்து விட்டது உள்ளிட்ட காரணங்களால் விளைச்சல் பெரிதும் குறைந்துவிட்டது. இது இயற்கையின் தாக்குதல்தான் என்பதால் பாதிக்கப்பட்ட உழவர்களுக்கு காப்பீடு வழங்கப்பட வேண்டியது அவசியமாகும். மழை மற்றும் வெள்ளத்தால் சம்பா மற்றும் தாளடி பயிர்கள் பாதிக்கப்படுவது இது முதல் முறையல்ல. கடந்த 2 ஆண்டுகளாகவே இந்த பாதிப்பு தொடர்கிறது. ஆனால் பாதிப்புகளுக்கு காப்பீடு வழங்க காப்பீட்டு நிறுவனங்கள் மறுத்துவிட்டன. நடப்பாண்டில் 3 கட்டங்களாக நெற்பயிர்கள் மழையால் பாதிக்கப்பட்ட போதும் உழவர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினேன். ஆனால் தமிழக அரசு கண்டுகொள்ளவில்லை. இப்போது விளைச்சல் குறைந்தது உறுதியாகிவிட்ட நிலையில் உழவர்களுக்கு காப்பீடு வழங்கப்படவில்லை என்றால் உழவர்கள் பெரும் கடனாளியாக மாறுவதை தவிர்க்க முடியாது.
பயிர் காப்பீடு செய்வதன் நோக்கமே இயற்கை சீற்றங்களால் பயிர்கள் பாதிக்கப்படும் போது அதனால் ஏற்படும் இழப்பை ஈடுகட்டும் வகையில் உழவர்களுக்கு காப்பீடு வழங்க வேண்டும் என்பதுதான். ஆனால் நடைமுறைக்கு ஒத்துவராத விதிமுறைகளை வகுத்துள்ள காப்பீட்டு நிறுவனங்கள் பாதிக்கப்பட்ட உழவர்களுக்கு இழப்பீடு வழங்க மறுக்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் காப்பீட்டுக்காக செலுத்தப்படும் பிரீமிய தொகையில் 10 விழுக்காட்டை கூட காப்பீட்டு நிறுவனங்கள் இழப்பீடாக வழங்குவதில்லை. உழவர்களின் வயிற்றில் இவ்வாறு அடிக்கும் காப்பீட்டு நிறுவனங்கள் லாபத்தில் கொழிக்கின்றன. இதை அரசும் கண்டுகொள்வதில்லை. கடந்த காலங்களைப் போல் இல்லாமல் நெற்பயிர் பாதிப்புகளை கணக்கெடுத்து உழவர்களுக்கு உரிய இழப்பீட்டை காப்பீட்டு நிறுவனங்கள் வழங்குவதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும். இனிவரும் காலங்களில் நெல் உள்ளிட்ட அனைத்து பயிர்களுக்கும் ஏற்படும் சேதங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்படுவதை உறுதி செய்ய தமிழக அரசே தனி பயிர் காப்பீட்டு நிறுவனத்தை தொடங்கி நடத்த வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.